நண்பர்களே வணக்கம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து உகாண்டால ஹொய்மா அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சிம்பன்சி கன்சர்வேஷன் சென்டர். இந்த சிம்பன்சி கன்சர்வேஷன் சென்டர் வந்து காட்ஃப்ரே ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கூட நம்ம முனியப்பன் இருக்காரு. இவர் தான் காட்ஃப்ரே. எங்களுடைய பார்ட்னர் வந்து மிஸ்டர் சார்ல்ஸ். சார்ல்ஸ் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் இங்கே ஒரு பேம்போ ஃபேக்டரி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் லண்டானா கமாரால இருந்து பல ப்ராடக்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கவுடங் பாட்ஸு, பயோசார்னு ஏகப்பட்ட கன்சர்வேஷன் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏரியாவில் வந்து சிம்பன்சிஸ் நிறைய இருக்குது. அதுக்கு மிகப்பெரிய த்ரெட்டு வந்திருக்குது. இந்த த்ரெட்ல இருந்து சிம்பன்சிஸை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரே கொள்கையோட நம்ம சார்ல்ஸும் காட்ஃப்ரேமும் இந்த மாதிரி இளைஞர்களும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, தங்களால் முடிஞ்ச சிம்பன்சிஸ் கிட்டத்தட்ட ஒரு 50-60 சிம்பன்சிஸ் இன்னைக்கு நாங்கள் போய் பார்த்துருக்குறோம். பின்னாடி வர்ற வீடியோவில் நீங்கள் அதை பார்க்க போறீங்க. காப்பாற்றி அதற்களுக்கான ஒரு ஹேபிட்டட், அதற்கு வந்து எப்படின்னா கொய்யா மரம் இருக்குது, ஜாக் ஃப்ரூட் பலா மரம் இருக்குது, இந்த மாதிரி மரங்களை எல்லாம் வச்சு கரும்பும் கொஞ்சம் போட்டு அவங்களுக்கு வந்து உணவு எடுத்துக்கிறதுக்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இவங்க போய் உணவு கொடுக்கறது இல்லை, உணவு பயிர்கள் இங்கே போட்டிருக்கிறாங்க. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம், அர்பனைசேஷன் அண்ட் இண்டஸ்ட்ரியலைசேஷன் வந்து நம்மளை கெடுத்து வச்சிருக்குது. பொருளாதாரத்துல வந்து இண்டஸ்ட்ரியலைசேஷனும் அர்பனைசேஷனும் தான் பெரிய வளர்ச்சியை கொடுக்குதுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். பட் அது அல்ல, கன்சர்வேஷன் போயிடுது. ஆப்பிரிக்கால சிம்பன்சீஸை காப்பாற்றக்கூடிய கடமை வந்து ஆப்பிரிக்க மக்களுக்கும் இருக்குது, உலக மக்களுக்கும் இருக்குது நண்பர்களே.
You want to go in front of the camera?
Yes, bro.
You want to go in front?
Yeah. இரு, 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 போகலாம்.
எடுத்துட்டீங்களா?
Yeah.
It has got a jackfruit.